Audio Jungle. Audio Jungle.
பயங்கரவாதத்தை அழித்தொழிக்க வேண்டியது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை. பயங்கரவாதம் எந்த வடிவத்தில் உலகின் எந்த மூலையில் தலை தூக்கினாலும் அதை நாம் அனுமதிக்கக்கூடாது. பஹல்காமிலே நடந்திருப்பது மிக மோசமான காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதல், படுகொலை. அப்பாவி மக்கள், சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை சகித்துக் கொள்ளவே முடியாது. இந்த நிலையில் பயங்கரவாதிகள் நிலை கொண்டுள்ள முகாம்களை கண்டறிந்து அவற்றை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் இந்திய ஒன்றிய அரசு இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகும். ஆகவே இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. அதே வேளையில் பெரும் கவலையோடு முன்வைக்க விரும்புகிற வேண்டுகோள், இரு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராக இது மாறிவிடக்கூடாது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலுக்கும் இடம் தந்துவிடக்கூடாது. இந்திய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்படக்கூடிய வகையில இத்தகைய நடவடிக்கைகள் அமைய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் வரவேற்கும் அதே வேளையில் இணைத்தே முன்வைக்கிறோம்.